வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எக்ஸாமை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 2 அந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தமான வேலைகளுக்கு எக்ஸாம் நடக்குது. வெளிநாட்டில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கனவுக்காக படித்த படிப்பெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு வேலை நம்ம ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் யோசனை பண்ணிருப்பாங்கல்ல, நம்ம ஊரில் குரூப் எக்ஸாம் வரும்போது ஐயோ நம்மளால் அட்டன் பண்ண முடியலையே, இங்கேருந்து நம்ம போய் அட்டன் பண்ண முடியலையே அப்படின்னு. ஏன் நானுமே ஃபீல் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி டைமில். சரி ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் வருது அப்படின்னும் போது அந்த எக்ஸாம் நம்மளால் அட்டன் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று நடந்துச்சு இந்த விஷயம். தமிழக வாழ்வுரிமை கட்சி குவைத்திலிருந்து பார்த்தீங்கன்னா குவைத்தில் எங்களுடைய டீம் சார்பாக நாங்கள் வந்து ஒரு கையெழுத்து முற்றுகை இயக்கம் ஒன்று ஆரம்பிச்சிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் எல்லா ஏரியாலையும் வேலை செய்கிற எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிக்னேச்சர் ஒன்று வாங்கி இதை வந்து நம்ம சிஎம்முக்கும் பிரைம் மினிஸ்டருக்கிட்டும் கொண்டு போயிட்டு ஒரு எக்ஸாம் ஆணையம் இங்கேயும் நடக்கிற மாதிரி, ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் நம்ம வெளிநாடுகள்லையும் நம்ம எழுதுகிற மாதிரி ஒரு ஆப்ஷனுக்காக இந்த ஒரு முயற்சி ஒன்று போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா குவைத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம SM Hyder Ali groups இவங்க தான் பார்த்தீங்கன்னா இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. வீடியோ தொடர்.
இந்த போறாங்க, போறாங்க. இப்போ இங்கேருந்து இப்படி கூட்டு போறாங்க.
அண்ணா வேகமா நீங்க தான் வேகமா
சார் சார் வாங்க.
அண்ணன் வந்து உறவுகளை சந்தித்து மரியாதை நிமித்தமாக கை கொடுத்து உறவுகளை சந்தித்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
அப்படியே வாங்க சார், வாங்க சார். அப்படியே போங்க, போயிட்டு போங்க.
ஜமீர், கலீம், அப்துல் ரஹ்மான்.
இந்த இவர் இருக்கார்ல, இவர் தானே? இவர் தானே, இவரோட ஃபோனு.
தமிழகத்தில் 14 ஆண்டுகள் மிகப்பெரிய தமிழ் தேசிய இனத்தின் உலக தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக களம் கண்டு இன்று வரை சமரசம் இல்லாமல் எந்த லஞ்சம் லாவண்யம் ஊழல் எந்த ஒரு அவப்பெயருக்கும் உள்ளாகாமல் நேர்மையாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மக்களின் குரலாக சட்டமன்றத்தில் ஒலிக்கக்கூடிய வாழ்வுரிமை போராளி அண்ணன் முத்தமிழன் அவர்கள் 14 ஆண்டுகள் தமிழக வாழ்வுரிமை கட்சியை தமிழக மண்ணில் தாயக மண்ணில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும் அறிந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக வளைகுடாவின் முதல் குவைத்தில் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் என்று கடந்த ஆண்டு இதே குவைத் மண்ணில் எங்களுடைய வளைகுடாவின் வள்ளலாக திகழக்கூடிய அண்ணன் MA Hyder group நிறுவனத்தினுடைய நிறுவனர் டாக்டர் SM Hyder Ali அண்ணன் அவர்கள் இந்த இளைஞர்களை அரவணைத்து உறுதுணையாக நான் எப்போதும் இந்த தமிழ் சொந்தங்களுக்கும் என் உறவுகளுக்கும் இருப்பேன் என்று இந்த குவைத் மண்ணில் முதலாவதாக எங்களுடைய கட்சியை துவங்கி வைத்தார். இதே இந்த குவைத் சிட்டியில் இன்று இரண்டாம் ஆண்டை கடக்க இருக்கின்றோம். இந்த ஓராண்டு காலம் இந்த தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் முன்னெடுத்த இஃப்தார் நிகழ்வு, மாபெரும் மாநாடு அல்லது தாயகத்தில் நடந்தக்கூடிய போராட்டங்கள், பல்வேறு மக்களுக்கான இன்னல்கள், இது அத்துணைக்கும் ஒவ்வொரு கட்டத்திலையும் முதல் ஆளாக முன்னின்றவர் எங்கள் அண்ணன் டாக்டர் SM Hyder Ali அவர்கள் அப்படிங்கிறதுல எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும். அதனுடைய தொடர்ச்சி இந்த இரண்டாம் ஆண்டை அண்ணன் அவங்களுடைய அலுவலகத்தில் அத்துணை இந்த தமிழ் சொந்தங்களுக்கும் வாழ்வுரிமை தோழர்களுக்கும் இனிப்பி வழங்கி பொங்கல் கொடுத்து இந்த பொங்கல் விழாவை
எல்லாம் இங்க கொஞ்சம் கவனிங்க.
இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து 14 வருஷம் உள்ள தொடங்கி நம்ம குவைத்து நாட்டில்
சைலண்ட் பண்ணுங்க.
குவைத் நாட்டில் ரெண்டாவது வருஷம் இப்போ தொடங்கியிருக்கு. முதல் வருஷமும் நம்ம தான் நம்ம கையில் வந்து தொடங்கி வச்சோம். இந்த வருஷம் செகண்ட் வருஷமும் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் பொங்கல் கொண்டாடி எல்லாரும் தொடங்க வைக்கிறதுக்கு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது நம்முடைய அலுவலகத்துக்கு நடக்கிறதுக்கு இன்னும் பெருமையா இருக்குது. ஏன்னா வெளியில எல்லாம் போயிட்டு இப்போ குள்ளூர்ல நின்றுட்டு இது பண்றதுக்கு நல்லா இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு இதுக்கப்புறம் இன்னும் இன்னும் நல்லா சிறப்பாக செய்யணும். இப்போ வந்து இது வந்து முக்கியமாக ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுப்பாங்க. போன வருஷம் ஒரு முக்கியமான விஷயம் எடுக்கும் போது இந்த வருஷம் வந்து நம்முடைய இளைஞர்கள் பட்டதாரிகள் நிறைய பேர் படிக்க முடியாம வேலைக்கு வந்துடுறாங்க. வேலைக்கு வந்துட்டு இங்க வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக இன்ஷா அல்லாஹ் இது ஒரு கையெழுத்து இயக்கமாக அவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதையும் நம்ம இப்போ வந்து ரெடி நம்ம செய்ய போகிறோம். இந்த ரெண்டாம் ஆண்டு நிகழ்ச்சி அடுத்து நம்ம அதை பேசுவாங்க சாகுல். இப்போ ரெண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியை நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லாரும் மத்தியில் இருந்துட்டு இதை துவக்கலாம். இது நடத்துறதுக்கு ஒரு சிறப்பு ஒரு சின்ன ஒரு சிற்றுண்டி மாதிரி ஒரு பொங்கலை கொடுத்து எல்லாருக்கும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சாப்பிட்டு அடுத்த நிகழ்ச்சி தொடங்குவோம். அப்புறமா
நீங்க முதல்ல நீங்க
அண்ணனை போக சொல்லுவாங்க. அவரு வேணும், அவரு வேணும், யாரும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.